வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பீன்ஸ் நம்மளுடைய உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவமைகள்லாம் என்னென்ன அப்படின்றத விளக்கமாக பார்க்க போகிறோம். பீன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து பட்டாளமே அதில் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வாரத்தில் ஒரு தடவையாவது பீன்ஸ் காய்கறியை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேஸ்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு புரோட்டீன் கிடைக்க ஆரம்பிக்கும், ஃபைபர் நார்சத்து கிடைக்கும். அதுக்கப்புறம் விட்டமின்ஸ் மினரல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களாகவே அது வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தாதுக்கள்ல இரும்புச்சத்து, மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் போன்ற நிறைய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் கலோரிகள் குறைவாக இருக்கிறதால இது உங்களுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த கொழுப்புகள் எல்லாம் அதிகப்படுத்தாமல் தேவையில்லாத உடலில் தேங்கிருக்கக்கூடிய கொழுப்புகள் எல்லாம் கரைத்து உங்களுக்கு ஆற்றலை கொடுக்கறதுக்கு தான் பீன்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ பீன்ஸ் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். புற்றுநோய் நீங்கி போவதற்கு பீன்ஸ் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. புற்றுநோயானது பெண்களுக்கு மட்டும் கிடையாது, அது ஆண்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதிக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக தான் இருக்குது. புற்றுநோய்களில் பல வகையான புற்றுநோய்கள் இருக்குது. ஸோ புற்றுநோய்கள் இருக்கிறவங்களாம் தினமும் தங்களுடைய உணவுகளில் பீன்ஸ் சேர்த்துக்கொள்ளும் போது பீன்ஸ் இருக்கக்கூடிய ஃப்ளவனாய்டுகள் புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களினுடைய வளர்ச்சியை தடுத்து புற்றுநோய் பெருக்கம் அடையாமல் வராமல் முன்னாடியே தடுத்துக் கொள்வதற்கும் பெருக்கம் அடையாமல் தடுக்கிறதுக்கும் குணப்படுத்திக் கொள்வதற்கும் பீன்ஸ் இருக்கக்கூடிய இந்த ஃப்ளவனாய்டுகள் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் அந்த கடுமையான புற்றுநோய் ப்ராப்ளத்தால் அவதிப்படக்கூடிய நபர்கள்லாம் ட்ரீட்மெண்ட்ஸ் மாற்றதுக்கப்புறம் பீன்ஸ் எடுத்துக்கலாம். இல்லைனா புற்றுநோய் வரக்கூடாது முன்னாடி நினைக்கிறீங்கன்னா இப்போ இருந்தே வாரத்தில் ஒரு தடவையாவது பீன்ஸ் காய்கறியை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்வது நல்லது. இதனால் அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய்களிலிருந்து விடுதலை பெறலாம். மலச்சிக்கல் தீர்ந்து போவதற்கு நம்ம வந்து பீன்ஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஃபர்ஸ்ட் மலச்சிக்கல் ஏற்படுவதற்கான காரணம் என்னன்னா, நீங்கள் வந்து நீர் சத்தும் நார் சத்தும் குறைவான அளவில் இருக்கக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்றது அர்த்தம். அதான் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதிக நேரம் கண் விழிக்கிறது, தூங்காமல் இருக்கிறது, உடல் உஷ்ணம் அடைவது, இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் உங்களுக்கு இந்த காரணங்களால் ஏற்படும். காரசாரமான உணவுகளை அதிகமாக சாப்பிடும் போது கூட மலச்சிக்கல் ஏற்படும். ஸோ அதனால் அந்த காரசாரமான உணவுகள் எல்லாம் நீங்கள் அளவோடு தான் சாப்பிடணும். ஒருவேளை நீங்கள் அதிகமாக சாப்பிட்டீங்க அப்படின்னா மலச்சிக்கல், வயிறு உபாதைகள்லாம் உங்களுக்கு ஏற்படும். நாம் சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து எளிதில் செரிமானமாகாமல் மலச்சிக்கல் பிரச்சனையில கொண்டு போய் முடிச்சிடும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனையில் அவதிப்படக்கூடிய நபர்கள் வந்து பீன்ஸை வந்து எடுத்துக்கலாம். கூட்டு, பொரியல் எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், சமைத்து எடுத்துக்கொள்ளலாம். இதில் இருக்கக்கூடிய நார் சத்து உங்களுடைய அந்த உணவுகளை வந்து செரிக்க வைத்து செரிக்கப்பட்ட உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை குடல்கள்லேருந்து வெளியேற்றிவிடும். இதனால் உங்களுக்கு சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், எந்த பிரச்சனையும் இல்லாமல் செரிமான மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கும். நீரிழிவு நோய் குணமாகுவதற்கு பீன்ஸ் எடுத்துக்கொள்ளணும். உடலில் சர்க்கரை நோய் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சர்க்கரையை வந்து சேர்த்த உணவுகளையுமே பார்த்து பார்த்து தான் சாப்பிடணும். அதாவது அவங்க கட்டுக்கோப்பான உணவு பழக்க வழக்க நடைமுறைகளை வந்து மேற்கொள்ளணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சுருக்கமாக சொல்லணும்னா கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த உணவுகளை தவிர்த்துட்டு நார்சத்து போன்ற ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளணும். ஸோ அப்போ ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்கோப்பாக வைக்கிறதுக்கு பீன்ஸ் பெரிதும் உதவிகரமாக இருக்குது. ஏன்னா பீன்ஸ் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் வந்து உடலில் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை வந்து அதிகரிக்க விடாமல் வந்து தடுத்து நிறுத்தும்னு சொல்லுவாங்க. அதில் இருக்கக்கூடிய நார்சத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா பிளட்ல சுகரோட அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அதில் கார்போஹைட்ரேட் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அது நமக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் இருக்குன்னா நீங்கள் பீன்ஸ் எடுத்துக்கொள்ளுங்கள். பிளட்ல சுகரோட அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபட்டு விடலாம். உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வராமலும் நீங்கள் தடுக்கிறதுக்கு அதை ஹெல்ப் பண்ணும். உங்களுடைய உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் குறைத்துக் கொள்ளணும், கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ளணும் அப்படின்னா நீங்கள் பீன்ஸ் காய்கறி எடுத்துக்கொள்ளலாம். அதிக உடல் எடை வந்து உங்களுக்கு இருந்துச்சுன்னா தொடர்ந்து பல மணி நேரம் எந்த வேலைகளுமே முழுமையாக உங்களால் பார்க்க முடியாது. ஸோ அதிக எடை இருக்கக்கூடிய எந்த பொருளையும் தூக்க சிரமப்படுவீங்க. தேவையில்லாத கொழுப்புகள் உடலில் சேரும் போது தான் உடல் எடையானது அதிகரித்து காணப்படுது. இப்போ பீன்ஸில் தேவையில்லாத கொழுப்புகளை குறைக்கக்கூடிய ஆற்றல் அதிகமாகவே இருக்குது. ஸோ உடல் எடையை குறைக்கக்கூடிய டயட்டில் இருக்கக்கூடிய நினைக்கிறீங்கன்னா நீங்கள் பீன்ஸ் காய்கறியை எடுத்துக்கொள்ளலாம். இது எடுத்துக்கிட்டீங்கன்னா பசியை கண்ட்ரோல் பண்ண முடியும் உங்களால். இதனாலவே அதிகமான கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொண்டு பசியை கண்ட்ரோல் பண்ணி ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். ஏன்னா நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பீன்ஸ் இருக்கக்கூடிய நார் சத்து தான் கொலஸ்ட்ரால்ஸை எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணிடும், எரிச்சிரும் அதை ஒட்டுமொத்தமாக. ஸோ நம்மளுடைய உடலுக்கு வேண்டிய கட்டுக்கோப்பான உடல் அமைப்பை பசியை கண்ட்ரோல் பண்ணி கொழுப்புகள் அந்த தொப்பைகள்லாம் குறைக்கிறதுக்கு பீன்ஸ் வந்து வெயிட் லாஸ்க்கு வந்து ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கு பீன்ஸ் எடுத்துக்கொள்ளலாம். வயது அதிகரித்து கொண்டே போகும்போது உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து கொண்டே போகும். ஸோ அடிக்கடி உணவுகளில் வந்து பீன்ஸ் காய்கறிகளை சேர்த்து கொண்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்மளுடைய ரத்தத்தில் கலந்து நோய் எதிர்ப்பு திறனை வந்து நமக்கு மேம்படுத்தும். மேலும் தொற்று நோய்கள் எதுவும் ஏற்படாமல் நம்மளை பாதுகாத்துக் கொள்வதற்கு அது ஹெல்ப் பண்ணும். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த இம்யூன் பவர் குறைவாக இருக்கும்போது தான் நமக்கு வந்து ப்ராப்ளம் ஏற்படுது இல்லையா? அதனால் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்துறதுக்கெல்லாம் பீன்ஸ் எடுத்துக்கொள்ளலாம். இது நம்மளுடைய இம்யூன் பவர் இன்க்ரீஸ் பண்ணிச்சுன்னா நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகளை குணப்படுத்திடும். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்பெற வைத்துக் கொள்வதில் எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் இருக்கிறதுக்கெல்லாம் பீன்ஸ் காய்கறி எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த அளவுக்கு நிறைய நன்மைகளை பெறுவதற்கு ஊட்டச்சத்து பற்றாக்குறையை நீக்கிக் கொள்வதற்கு வாரத்தில் ஒரு தடவையாவது பீன்ஸ் காய்கறியை உணவுகளை சேர்த்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.